SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆடி மாதம் 31ஆம் நாள், ஆகஸ்ட் 16 சனிக்கிழமை, தேய்பிறை அஷ்டமி. பைரவர் வழிபாடு மிக மிக அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்கும். ஓகேங்களா? அது மட்டும் இல்லைங்க, சனி பகவானுக்கு வந்து பைரவர் தான். இவர் தான் பாத்தீங்கன்னா வந்து இவரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தலைவர்னு சொல்ல வச்சுக்கோங்க. சரிங்களா? பைரவர். அப்போ சனிக்கிழமை அன்னைக்கு சனி பகவானுடைய தொல்லைகள் நீங்க பைரவருடைய வழிபாடு பண்ணுங்க. இன்று முழுவதுமே கார்த்திகை நட்சத்திரம். இன்று முழுவதும் அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும். சூலம் கிழக்கு. பரிகாரமா தயிர் சாப்பிட்டுட்டு போங்க. மேச ராசிக்காரர்கள் இன்று ஏதாவது ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்க, அதுல வந்து நீங்க பேசுறத ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. எதனாலனா இன்னைக்கு உங்களுடைய பேச்சின் மூலமாக பிரச்சனைகள் தேடி வரக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. ஓகேங்களா? அப்போ ஒரு தொழில் தொடர்பான ஒரு விஷயம் வச்சுக்கோங்க. நம்ம கிட்ட வந்து ஒரு பிசினஸ் பேசுறது வருவாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு வேணும்னே ஒரு கிண்டல் பண்ற மாதிரி சில விஷயங்கள் பேசுவாங்க. அந்த இடத்துல நம்ம ஏதாவது பேசி அதன் மூலமாக பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ரிஷப ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய உடல் மனம் சுறுசுறுப்பு, ரொம்ப அழகா எல்லா வேலைகளையும் பார்ப்பீங்க. வீட்டு வேலைகள் இருந்தாலும் சரிதான், அலுவலக வேலைகள் இருந்தாலும் சரிதான், ரொம்ப அழகா எல்லாம் பார்ப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும், புதிய வாய்ப்புகள் தேடி வரும், பாராட்டுகள் இருக்கின்றது, பரிசுகள் இருக்கிறது. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு இன்று பயணங்கள் இருக்கு, விரயங்கள் இருக்கு, அலைச்சல்கள் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்குங்க. சரிங்களா? உடல் சார்ந்த சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை முக்கியமா பாதம் சார்ந்த ஒரு பிரச்சனை வச்சுக்கோங்க. அப்போ இன்று உணவு விஷயத்தில் கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடக ராசிக்காரர்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு தனவரவு இன்னைக்கு. நீங்க வேலை பார்க்கிற இடத்துல உங்களுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும், பதவி உயர்வு தேடி வரும். உங்களுடைய மூத்த சகோதரர் மூலமாக, சகோதரிகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலமாக ஒரு லாபம் வந்து உங்களை வந்து சேரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்கள் இன்று தொழில் சார்ந்த ஒரு பயணம், தொழில் சார்ந்த ஒரு முயற்சி, தொழிலுக்காகவே வந்து இந்த தொழில வந்து பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பிசினஸ்ல இன்னும் முன்னேற்றம் அடையணும், பெரிய லெவலில் வரணும், அதற்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. நீங்க வேலை பார்க்குற இடத்துலையும் சரிதான், வீட்லையும் சரிதான், உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று ஆன்மீகம் சார்ந்த ஒரு முயற்சி எடுப்பீங்க. சரிங்களா? ஏதாவது ஒரு மனசங்கடம் இருக்கும், இதற்காக ஒரு கோவிலுக்கு போகலாம், இல்ல அப்படின்னா வந்து ஒரு ராமேஸ்வரமோ இல்ல காசியோ இது மாதிரியான ஒரு ஸ்தலங்களுக்கு போகலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி, யாத்திரைன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கான ஒரு முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியம் வெளிப்படக்கூடிய மிக மிக சிறப்பான நாள்.
இன்று சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராசம் இருக்கிறதுனால சித்திரை நட்சத்திரக்காரங்க எல்லா வேலைக்கும் ரொம்ப கவனமா பாருங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து எதிர்பாராத ஒரு சிக்கல்கள், மனசுல ஒரு சஞ்சலம். ஒரு வேலை ஒண்ணு பண்ணுவோம், ஆனா பாத்தீங்கன்னா எப்பயுமே பண்ற வேலை தான் இருந்தா கூட அதுல பாத்தீங்கன்னா சிறு சிறு தொல்லைகள் இருந்துட்டே இருக்கும். உங்களுடைய பேச்சின் மூலமாகவே தொல்லைகளும் வந்து சேரக்கூடிய ஒரு நாளாகவும் இந்த நாளும் இது. அப்போ ரொம்ப கவனமா எல்லாத்தையும் பார்த்து பண்ணுங்க, பார்த்து பேசுங்க. வாராகி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து இன்னைக்கு நீங்க ஒரு கூட்டு தொழில் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு வந்து முன்னுரிமை கொடுப்பீங்க. இன்று முழுவதுமே அதை சார்ந்த ஒரு விஷயம், கூட்டு தொழிலுக்காக என்ன பண்ணலாம், இதுல லாபங்கள் வரத்துக்கு என்ன பண்ணணும், இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்ப்பீங்க. கூட்டு தொழில்னா வந்து நம்ம தொழில் மட்டும் கிடையாதுங்க. நீங்க ஒரு கலைத்துறையில இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, கலைத்துறையிலிருந்து நீங்களும் இன்னொருத்தருமே ரெண்டு பேருமே சேர்ந்து வந்து ஒரு ஒரு ஸ்கிரிப்ட் வந்து டிஸ்கஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. உங்களுடைய நண்பர்களுக்காக நல்ல விஷயங்கள் எல்லாமே பண்ணுவீங்க. இன்று நரசிங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்காரர்களுக்கு வந்து இன்று கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. மனசுல வந்து ஒரு நிம்மதி இருக்கவே இருக்காதுங்க. ஏதாவது ஒரு கவலை, ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். எதிரிகள் மூலமாக தொல்லைகள். ஒன்னும் இல்லைங்க, நம்ம ஒரு பிசினஸ்லயும் பேச போறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்க நமக்கு ஆப்பு வைக்கிறவன் ஏற்கனவே வச்சுட்டு போயிருப்பான், சரிங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஃபோன் மூலமா பேசிட்டு அப்புறம் போய் பார்க்கலாம் அவர் நேரடியா அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்போம் இல்லையா? ஃபோன் பேசுறப்பயே இல்ல சார் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம் சார்ங்கிற மாதிரி அவர் அப்படியே நழுவி போயிடுவாரு. இல்ல இது மாதிரி சொன்னாங்களே சொல்லுவாங்க. அப்ப எதிரியின் மூலமாக பிரச்சனை இருக்கு. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், பூர்வீகத்தின் மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு லாபம். பூர்வீக சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதன் மூலமாக ஒரு லாபம் வரும். உங்களுடைய குழந்தைகள் வந்து நீங்க பெருமைப்படக்கூடிய மாதிரியான சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுவாங்க. மனதில் நினைத்த காரியங்களில் வெற்றிகள் தேடி வரும். புதிய பொறுப்புகள் தேடி வரும். தொழில் பண்றவங்களுக்கு, வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் தேடி வரும். இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், தொழிலுக்காக முன்னுரிமை கொடுக்கக்கூடிய மிக மிக சிறப்பான நாள் கும்பராசிக்காரங்களுக்கு. நீங்க தொழில் பண்ணாலும் சரிதான், இல்ல வேலைக்கு போயிருந்தாலும் சரிதான், அந்த வேலைகளுக்கும் தொழிலுக்கும் முன்னுரிமை கொடுப்பீங்க. உங்களுடைய தாய் வழி சொத்துக்களின் மூலமாக லாபங்கள் உங்களை வந்து சேரும். தாயின் மீது இன்னைக்கு ரொம்ப கவனம் எடுத்துக்குவீங்க. அம்மா கிட்ட வந்து டெய்லி ஃபோன் பண்ணி பேசுறோம், இல்ல அம்மா கூடவே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கூட உட்கார்ந்து ரொம்ப நேரம் வந்து இன்னைக்கு ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், புதிய முயற்சிகள், தைரியம், தன்னம்பிக்கை அனைத்தும் உயரக்கூடிய மிக மிக சிறப்பான நாள். ஆன்மீகம் சார்ந்த ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய தந்தையின் மூலமாக நல்ல விஷயம், அதாவது நீங்க எதிர்பார்த்த ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.